பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
வாங்க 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 என் செல்ல குட்டி. மாமாவை ரொம்ப மிஸ் பண்ணீங்களா? அச்சோ,
அர்ஜுன் எப்படா வந்த?
இப்போதான்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க மாமா?
ம், எல்லாரும் நல்லா இருக்கோம். கீழே இறங்குடி. அவன் வந்ததும் மேலே ஏறிக்கிட்டா. வாய் வாய், உன்ன கீழே இறங்குறியா இல்லையா? முடியாது. அர்ஜுன் வந்துட்டியாப்பா? எங்க கிரண் வரல?
அதானே பார்த்தேன், உங்களோட அண்ணன் பையனை தான் உங்கள் கண்ணு தேடுது. நான்லாம் உங்களுக்கு தெரியலை.
டேய், அவனும் உன் கூட தானே வந்தான், அதான் கேட்டேன்.
நம்பிட்டம்மா, நம்பிட்டேன்.
சரி சொல்லுடா, அவன் எங்க?
அவனுக்கு ஏதோ ஆஃபீஸில் வேலை இருக்கான், நான் அப்படியே கிளம்புறேன்ட்டு கிளம்பிட்டான். அப்புறமா வரேன்னு சொல்லியிருக்கான்.
ஓ அப்படியா, சரி சரி, நீ சாப்பிட்ருக்க மாட்ட, வா வந்து சாப்பிடு.
அம்மா இருங்க.
என்னப்பா?
அம்மா, உங்களை பார்க்க ஒரு முக்கியமான ஆள் வந்திருக்காங்க.
யாருடா அது அவ்வளோ முக்கியமான ஆள்?
அது இங்கே தானே, என் கூட தானே வந்தா, எங்கே போனா? ஏய் நிலா, உள்ள வா, ஏன் அங்கேயே நிற்கிற?
நிலாவா? ஒருவேளை அவனுக்கு பிடிச்ச பொண்ணுன்னு சொன்னானே அந்த பொண்ணா? வாமா, எப்படி இருக்க? நீ எப்படி இங்கே? உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா? உன்னை எப்படிம்மா நான் மறப்பேன்? நீ மட்டும் அன்றைக்கி வரலன்னா என் பொண்ணுக்கும் என் பேத்திக்கும் என்ன நடந்திருக்குன்னே தெரியாது. அப்போ உனக்கு ஒரு thanks கூட சொல்ல முடியல. அதை இவன்கிட்ட சொன்னேன், உன்னை எப்படியோ தேடி கூட்டிகிட்டு வந்துட்டான். ஐயோ, இதில் என்னம்மா இருக்கு? அம்மா, யாரும்மா அந்த பொண்ணு? உனக்கு தெரிஞ்ச பொண்ணா? கவிதா, இந்த பொண்ணு தான் உனக்கு ஹாஸ்பிட்டலில் ப்ளட் கொடுத்துச்சு. இந்த பொண்ணு மட்டும் அப்போ வரலன்னா உனக்கும் என் பேத்திக்கும் என்ன நடந்திருக்குன்னே யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஓ, நீ தான் அந்த பொண்ணா? ரொம்ப தேங்க்ஸ்மா. ஐயோ, ஏன் இப்படி மாறி மாறி என்னென்னமோ சொல்கிறீங்க? ஐயோ, ஏன் எல்லாம் இப்படி பேசுகிறீங்க? அது என்னோட கடமை. ஆபத்தில் இருக்கும்போது உதவி பண்ணுறது நல்லது தானே, இதில் என்ன இருக்குது? உனக்கு வேணால் இது சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் இது எங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி.
ஆமாம், உன்னை எப்படி இவன் கண்டுபிடிச்சான்?
அம்மா.
சொல்லுடா, இந்த பொண்ணு உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா, இவங்க நம்ம கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
சென்னையிலையா? நான் பார்த்ததே இல்லையே.
இல்லைம்மா, பெங்களூரில்.
ஓ, அங்கேயா? சரி சரி, வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நீயும் வாமா. இல்லைம்மா, பரவாயில்ல.
அம்மா தான் கூப்பிடுறாங்கல்ல, வா.
ம் சரிம்மா. கூச்சப்படாமல் சாப்பிடுமா, இதுவும் உன்னோட வீடு மாதிரி தான்.
மாமா, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
வாயை மூடிட்டு சாப்பிட்றி.
வாயை மூடுனா எப்படி சாப்பிட்றதா?
என்ன என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலையே. மாமா, எனக்கு உங்க அக்காவை பிடிக்கவே இல்லை.
ஏண்டி பட்டு?
எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கு.
அம்மாவை அப்படிலாம் சொல்லக்கூடாது டீச்சர்லாம்.
Okay okay.
நிலா, நீங்கள் பெங்களூரா? இல்லைக்கா, நான் திருச்சி. பெங்களூரில் ஒர்க் பண்ணுறேன். என்னது திருச்சியா? அப்போ நீ எப்படி எனக்கு பிளட் கொடுத்த? அப்போ நான் சென்னையில் தான் ஒர்க் பண்ணேன். அந்த கம்பெனி எனக்கு செட் ஆகலை, அதான் பெங்களூர் கிளம்பிட்டேன். ஓகே, நீ சாப்பிடு. அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க? அப்பா திருச்சியில் கவர்மெண்ட் ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருக்கார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அப்போ வீட்டில் நீ ஒரே பொண்ணு தானா? இல்லை இல்லை, தங்கச்சி இருக்கா, ராதிகா. அவள் என்ன பண்ணுறா? அவள் எஸ்ஆர்எம் காலேஜில் பிஎஸ்சி ஃபேஷன் டிசைனிங் பண்ணிகிட்ருக்கா. திருச்சிலே வா? ஆ ஆமாங்க்கா, செகண்ட் இயர். திருச்சியா? என் சின்ன பையனும் அங்கே தான் இன்ஜினியரிங் பண்ணுறான். உங்கள் சின்ன பையனா? ஆமாம்மா, எனக்கு ஒரு பொண்ணு ரெண்டு பையன். அர்ஜுன் தான் ஃபஸ்ட்டு. இன்னொரு பையன் இருக்கான் சின்னவன், அவன் பேர் மனோஜ்.
அம்மா, அவளை சாப்பிட விடுங்க. மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுட்ருக்கீங்க.
அட ஆமாம்மா, நீ சாப்பிடு.
என்னப்பா சொல்ற? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாப்பா, அதான் நான் அங்கே போகாமல் இங்கே வந்துட்டேன்.
கிரண், நீ அவன் கூட இருந்திருக்கணும்.
ஆ இல்லைப்பா, இப்போ நான் அங்கே போனேன்னா அவங்கள பார்க்குற மாதிரி இருக்கும். அப்புறம் என் கோவம்லாம் அவங்க மேலே காட்டிடுவேன். அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன்.
கிரண், அவசரப்பட்டுறாத, அமைதியா இரு.
எப்படிப்பா அவங்களால இவனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ண முடிஞ்சுது? அவன் ரொம்ப பாவம்ப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டான். அவன் கஷ்டப்படுறத நான் கூட இருந்து பார்த்துருக்கேன்.
எனக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க ஏன்ப்பா அப்படி பண்ணாங்க? அவன் என்னப்பா அவங்களுக்கு பண்ணான்? அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு தானே பார்த்து பார்த்து பண்ணுறான்.
கொஞ்சம் அமைதியா இருப்பா, கோபப்படாத.
என்னால் சத்தியமாக முடியலப்பா. அவனை என் அத்தை பையனாக பார்க்கல. சின்ன வயசுலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ப்பா. அதான் என்னால் தாங்கவே முடியல. அவங்க இவனுக்கு இது மட்டும்தான் பண்ணாங்களா இல்லை என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியலப்பா. அதெல்லாம் யோசித்து பார்த்தாலே பயமாக இருக்குது, இன்னும் என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு.
கிரண், இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியுமா?
மாமாவுக்கு தெரியாதுப்பா. அவருக்கு இதெல்லாம் தெரியவும் கூடாது. இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சா அவர் மனசு உடஞ்சி போயிடுவாருப்பா. இதுக்கப்புறம் இது மாதிரி நடக்காமல் நம்ம தான்ப்பா பார்த்துக்கணும்.
கிரண், அந்த பொண்ணு?
இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு யாருன்னு யாருக்கும் தெரியாது. அது அவன்கிட்டே சொல்லிட்டேன், யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. அப்புறம் அர்ஜுனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. எப்படியாவது அர்ஜுனுக்கும் நிலாவுக்கும் கல்யாணம் பண்ணணும். அப்போ தான் நிலாவை வச்சு அவங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தர முடியும். இல்லைன்னா இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க.
வீட்டுக்கு அடிக்கடி வாமா. ம் சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன்.
வருவாம்மா, கண்டிப்பாக வருவா. எப்படி பார்த்தாலும் நம்ம வீட்டுக்கு தான் வந்தாகணும். நீங்கள் கவலைப்படாதீங்க.
சென்னை வந்தீன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும். என்னடா அர்ஜுன், நான் சொன்னது கரெக்டு தானே?
நீங்கள் சொன்னால் சரியாக தான்க்கா இருக்கும்.
அப்புறம் நிலா, நீ தனியாகவே பெங்களூர் போயிடுவியா? நான் வேணா அர்ஜுனை வர சொல்லட்டுமா? இல்லைக்கா, நான் திருச்சி போயிட்டு தான் பெங்களூர் போவேன். சரிம்மா, நீ பார்த்து போ. டேய் என்னடா அப்படியே நிற்கிற? போ, அவளை அனுப்பி விட்டுடு வா.
ஆ ஓகேக்கா. ம் வா போகலாம்.
இல்லை பரவாயில்லக்கா, நான் போய்க்கிறேன்.
அட வாமா, ஓவராக பண்ணாத. அப்பா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
சொல்லுப்பா.
நீங்கள் பெங்களூரில் இருக்கிற கம்பெனிலேருந்து நிலாவும் பிரபாவும் ரெண்டு பேரையும் சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க.
பிரபாவா? அது யாரு?
அது நிலாவோட ஃப்ரெண்டுப்பா. அவங்கள மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா வரமாட்டாங்க. ஃப்ரெண்டுக்காக வேலையே வேணான்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் ரெண்டு பேர்த்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்கிறேன்.
சரிப்பா, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
அந்த பொண்ணு பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான்ப்பா நம்ம நினச்சது நடக்கும்.
அண்ணாமலை கேட்டால் என்ன சொல்கிறது?
மாமாட்ட நான் பேசிக்கிறேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் சொல்கிறது செய்யுங்க, அது போதும்.
மாமாட்ட என்ன பேச போகிற?
அம்மா.
வந்ததும் வராததும் என் பிள்ளைக்கு வேலை வைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் தான் இப்போ வேலை கொடுக்குற இடத்துல இருக்கேன். போவியா?
உங்கள் அப்பாவுக்கு பற்றியா உன் மேலே எவ்வளோ பொறாமன்னு?
ஆமாம், பெத்த புள்ளியை பார்த்து நான் பொறாமப்படுறேன்.
சரி சரி விடுங்க.
வாப்பா சாப்பிட்லாம்.
ம் சரிம்மா, நான் வரேன், நீங்கள் போங்க.
நான் போயிட்டு வரேன்.
நான் வெயிட் பண்ணுறேன்.
என்ன?
இல்லைம்மா, வீட்டுக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணுன்னு சொன்னேன்.
ம் ஓகே அர்ஜுன்.
ம் திரும்ப உன்னை நான் எப்போ பார்க்க போகிறேனோ. பார்க்காம இருக்கிறதுலேயும் ஒரு சுகம்தான்.
இதுக்கப்புறம் அர்ஜுனை எப்போ பார்க்க போகிறேன்னு தெரியல. அம்மாடி நிலா. என்னம்மா சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம எல்லாரும் குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வருவோமா? இங்கே பாரு, காலையிலே கடுப்பேத்தாம போயிடு. ஏம்மா கோவப்படுற? கோவிலுக்கு தானே கூப்பிட்டேன். சாமி கும்பிடுறதுல என்ன தப்பு? அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. போன தடவையும் இதே தான் சொன்னேன். உன்னை நம்பி தான் வந்தேன். அதுக்கு நீ என்ன வேலை பார்த்து வச்சேன்னு மறந்துட்டியா? நான் என்னடி பண்ணேன்? ஆமாம்மா, நீ எதுவும் பண்ணாம தான் அப்போ துணி கடைக்காரன் வந்தான். சரி இப்போ சொல்லு, இப்போ எந்த கடைக்காரனை கூப்பிட்ருக்க? இவன் என்ன கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா? இங்கே பாரு, யோசிக்காம பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லு. நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்? இங்கே பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியும், ஒழுங்காக உண்மையை சொல்லு. இதுக்கு மேலே இவகிட்ட மறைக்க முடியாது. அது வந்து அவர் சொந்தமாக ஒரு பாத்திர கடை வச்சுருக்காரு. அடுத்தது பாத்திர கடைக்கு போயிட்டியா? சரி, எனக்கு ஒரு டவுட்டு, இதெல்லாம் நீயா யோசிச்சு பண்ணுறியா இல்லை யாராவது உனக்கு சொல்கிறாங்களா? அதெல்லாம் யாரும் சொல்லலை. போன வாரம் இட்லி பானை எடுக்கலான்னு ஒரு கடைக்கு போனேன். அங்கே ஒரு பையனை பார்த்தேன், நல்லா இருந்தான். பேசும்போது தெரிஞ்சுது அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு. நீ உடனே எனக்கு கல்யாண வயசில் ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னியா? ஆமாம், பார்க்க நல்ல பையனாக இருந்துச்சு. பெரிய பாத்திர கடை, அதுவும் சொந்தமாக வச்சுருக்கான். அதான் உன் நல்லதுக்காக பேசினேன். எது, ஏன் நல்லதுக்காகவா? ஆமாம், நல்ல பையன் தெரியுமா. இட்லி பானைக்கு ஃப்ரீயாக ஒரு குழம்பு கரண்டி வேற கொடுத்தான். அம்மா, உன்னை என்ன பண்ணுறது?
இங்கே பாரு, நீ ஓசியில் புடவை பாத்திரம் வாங்குறதுக்காகலாம் என்னாலலாம் அவங்கள கட்டிக்க முடியாது. இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேணாம்.
கல்யாணம் வேணான்னா கல்யாணம் பண்ணாமே எப்படி இருப்பியா?
இங்கே பாருமா, ரெண்டு நாள் நிம்மதியாக இருந்துட்டு போகலான்னு இருக்கேன். தயவு செஞ்சு என்னை இப்படி தொல்லை பண்ணாத.
இல்லைம்மா, நான் கொஞ்சம் சொல்கிறத யோசிச்சு பாரேன்.
அம்மா தயவு செஞ்சு போறியா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ?
டி நகர் வேலைலாம் என்னாச்சு? ஆ எல்லாம் ஓகே தான். பெங்களூர்லேருந்து வந்து ஒன் மந்த்துலேயே கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் புதுசாக வேலை ஆரம்பிக்க வேண்டியதுதான். உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லு. ஆ சொல்ல மறந்துட்டேன், ஃப்ரைடே புதுசாக ஒரு டெண்டர் வருது, நம்ம அதுக்கான வேலையை ஆரம்பிக்கணும். ஹோ, எந்த ஏரியா? அடையார் தான். Okay okay. Arjun, நிலா அவங்கக்கிட்ட பேசுனியா? இல்லைடா, இங்கே வந்ததுலேருந்து டைமே கிடைக்கல, பேசணும்.
Excuse me sir.
ஆ உள்ளே வாங்க.
சார், அர்ஜுன் சாரோட சைன் வேணும்.
ஆ இங்கே கொடுங்க, நான் சைன் பண்ணுறேன். ம் எடுத்துக்கோங்க.
Thank you sir.
ஆ Kiran, ம், சொல்ல மறந்துட்டேன். காலையில் ஆஃபீஸ் வந்தப்போ பெங்களூரில் நிலாவோட ஃப்ரெண்டு பார்த்தோம்ல, பிரபா, அது மாதிரியான ஒரு பொண்ணை நான் இங்கே பார்த்தேன்டா. இப்போ கூட பாரு, ஒரு பொண்ணு சைன் வாங்கிட்டு போச்சு. அந்த பொண்ணோட வாய்ஸ் கூட நிலா மாதிரியே இருந்துச்சு. அட லூசு, சொல்லுடா, உனக்கும் அப்படி தானே இருந்துச்சு? ம் தெரியல. நீலாம் என்னடா ஃப்ரெண்டு, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நான் ஏன்டா தெரிஞ்சு வச்சுக்கணும்? ஃப்ரெண்டுனா எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்படியா? இனிமே தெரிஞ்சுக்கிறேன். நான் என் வேலையை பார்க்குறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இவன் கூட இருந்தோம் நம்மள லூஸ் ஆக்கிடுவான். இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி ஓடுறான்? காதலை முதலில் சொல்வது நீயா இல்லை நானா? யாராவது ஒரு ஆள் சொல்லி தொலைங்கடா. மச்சான், நீ என்ன கிளம்பல?